வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் சும்மா சாதாரண மேட்டர் இல்ல. ஒரு மாநிலம், நம்ம இந்தியன் மேப்பை எடுத்து வச்சு பார்த்தா தெற்கோடியில இருக்கிற ஒரு மாநிலம் எப்படி உலகத்தோட வல்லரசு நாடுகளுக்கே டஃப் கொடுக்குதுன்னு பார்க்க போறோம். ஆரம்பிக்கும் போதே ஒரு கேள்வி, வளம்னா என்னங்க? பெட்ரோலா, தங்கமா, வைரமா? உண்மையான வளம் எதுன்னு இந்த வீடியோவோட முடிவுல நீங்களே சொல்லுவீங்க. இது 10 குடு சீரீஸ்ல நம்ம தமிழ்நாட்டோட கல்வி புரட்சி பத்தின கதை. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்ப நான் ஒரு சீன் சொல்றேன், கற்பனை பண்ணி பாருங்க. அமெரிக்கா, இங்கிலாந்து மாதிரி நாடுகள்ல எவ்வளவு பேர் காலேஜ் போறாங்கன்னு தெரியுமா? சுமார் 50% பேர். ஆனா நம்ம இந்தியாவோட சராசரிய பார்த்தா அது வெறும் 27% தான். கொஞ்சம் கம்மி தான்ல. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை மட்டும் தனியா எடுத்து பார்த்தா அந்த நம்பர் என்ன தெரியுமா? 51.4%. யோசிச்சு பாருங்க, ஒரு மாநிலம் தனி ஒரு ஆளா நின்னு அமெரிக்காவுக்கே சவால் விடுது. எப்படிங்க இது சாத்தியம்? வறண்ட பூமி, பெரிய நதிகள் கூட கிடையாது. ஆனா எப்படி இங்க மட்டும் இப்படி ஒரு அறிவு புரட்சி நடந்துச்சு? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கு. அது என்னன்னு இப்ப அலசிடலாம்.
கதைய கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி 1950ஸ்களுக்கு கொண்டு போறேன். அப்போ நிலைமை இப்ப இருக்கிற மாதிரி இல்ல, ரொம்ப மோசம். கிராமங்கள்ல முக்காவாசி பசங்க ஆடு மாடு மேய்க்க போறாங்க. பள்ளிக்கூடம் பக்கம் கூட தலை வச்சு படுக்கிறது இல்ல. ஏன்னு கேட்டா வயிறு பசிக்குதுங்க. பாவம் இல்லையா அது? வீட்ல சோத்துக்கே வழி இல்லாதப்ப எவன் ஸ்கூலுக்கு போவான்? படிப்பு மண்டையில ஏறுமா? ஏறாதுல்ல. இந்த நிலைமைய மாத்தணும்னு அப்போ இருந்த தலைவர்கள் யோசிக்கிறாங்க. அப்போதான் ஒரு கேம் சேஞ்சர் உள்ள வராரு, காமராஜர் ஐயா. மதிய உணவு திட்டம்னு ஒண்ணு கொண்டு வராரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அதை சத்துணவு திட்டமா மாத்துறாரு.
பாருங்க, இதுல அரசியல் வேணாம், ஆனா யோசனை எவ்வளவு பிரம்மாண்டம் பாருங்க. நீ படிக்க வரலனாலும் பரவாயில்ல, சாப்பிடவாது ஸ்கூலுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த ஒரு வாய் சோறு ஒரு தலைமுறையையே கிளாஸ் ரூமுக்கு இழுத்துட்டு வருது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக். சரி, சாப்பாடு போட்டாச்சு, ஆனா ஸ்கூல் ரொம்ப தூரத்துல இருந்தா என்ன பண்றது? அங்கதான் அடுத்த அதிரடி நடக்குது. கலைஞர் பீரியட்ல ஒரு ரூல் போடுறாங்க. தமிழ்நாட்டுல நீங்க எங்க நின்னாலும் சரி, சுத்தி 1 கிலோமீட்டர் நடந்தீங்கன்னா கண்டிப்பா அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும். நினைச்சு பாருங்க, மலை, காடு, கிராமம்னு பாகுபாடே இல்லாம எங்க பார்த்தாலும் ஸ்கூல். அது மட்டும் இல்லாம பொண்ணுங்க படிச்சா மட்டும்தான் அந்த வீடே உருப்படும்னு நம்புறாங்க. சைக்கிள் குடுக்கறாங்க, scholarship குடுக்கறாங்க. இன்னைக்கு ஐடி கம்பெனிகள்ல, ஃபேக்டரிகள்ல வேலை பாக்குற பெண்கள்ல கிட்டத்தட்ட 40% பேர் தமிழ்நாட்டுல இருந்து வரவங்க தான். செம்ம கெத்து இல்ல?
அப்புறம் 90ஸ்ல ஒரு அலை வீசுது பாருங்க, என்ஜினியரிங் அலை. தெருக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் முளைக்குது. நிறைய பேர் அப்போ என்னப்பா இது, இப்படி இஷ்டத்துக்கு காலேஜ் திறக்கறீங்க, தரம் குறைஞ்சிடாதான்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சையில இருந்து இஸ்ரோ ராக்கெட் விடுற சயின்டிஸ்ட் வரைக்கும் எல்லாரும் இந்த மண்ணுல படிச்சவங்க தான். குவான்டிட்டி இருந்தாதான் பாஸ் குவாலிட்டி வரும். எவ்வளோ பெரிய விஷன் பாருங்க. இப்போ மேட்ருக்கு வருவோம். இந்த 60 மினிட்ஸ் கதையோட மையக்கரு என்ன தெரியுமா? சமூக நீதி.
வேற மாநிலங்கள்ல காசு இருக்கிறவன் மட்டும்தான் படிக்க முடியும். ஆனா இங்க ஒரு ரிக்ஷா ஓட்டுறவரோட பையன் டாக்டரா இருக்கான், ஒரு விவசாயியோட பொண்ணு கலெக்டரா இருக்கான். இதுதான் டிராவிடியன் மாடல்னு சொல்றாங்க. யாரு வேணா என்ன வேணா பேசட்டும், ஆனா நம்பர்ஸ் பொய் சொல்லாதுங்க.
அந்த GER 51.4%ங்கிறது வெறும் நம்பர் இல்ல, அது நம்மளோட கவசம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் முதல்வன் திட்டம் மூலமா ஸ்கில்லையும் வளர்க்கறாங்க. சும்மா ஏட்டு சுரைக்கா மட்டும் இல்லாம வேலையும் கத்து தராங்க. சோ ஃபைனலா என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாடு இன்னைக்கு நம்பர் 1 இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் அதிர்ஷ்டம் இல்ல, அது திட்டமிட்ட உழைப்பு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிற அந்த எண்ணம் தான் நம்மள உச்சிக்கு கொண்டு போயிருக்கு. அடுத்த முறை யாராச்சும் உங்ககிட்ட வந்து தமிழ்நாடு மட்டும் எப்படிப்பா இப்படி வளர்ந்துச்சுன்னு கேட்டா அவங்க கிட்ட இந்த 10 காரணங்களை சொல்லுங்க. முக்கியமா எங்க ஊர்ல படிப்புங்கிறது வியாபாரம் இல்ல, அது உரிமைன்னு கெத்தா சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு மிரட்டலான வீடியோவோட அடுத்த தடவை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.